നിങ്ങൾ മലയാളിയാണോ ഇല്ല തമിഴിനാണ് പിന്നെ നന്നായി മലയാളം സംസാരിക്കുന്നു സിംപ്ലി മൂന്നു കൊല്ലം ജോലി ഇല്ലാണ്ടിരുന്നു സാരി പൊഴുത വീണടിക്ക വേണ്ടാമേനും ഒരു പുതു ഭാഷ ഗുജറാത്തി പഠിക്കുകയാണ് எதுவரை படிச்சூ நான் ஒரு எம்ஏ வாசிச்சிட்டுంది ஓ மை காட் மை காட்னு சொன்னா போறா மை காட்ஸ்னு പറയണം என்ன போல ஒரு லட்சம் பேர் எம்ஏ யும் வாசிச்சிட்டு ஜോலி இல்லாண்ட அலையാണ് ஒரு லட்சம் ஆட்களுக்கு ஜോலி கொடுக்க சாத்தியம் இல்லையா நான் എങ്ങനെ ஒரு லட்சம் ஆட்களுக்கு ஜോலி കൊടുക്കും പക്ഷെ നിങ്ങൾക്ക് வரும் നിങ്ങൾ லெட்சத்தில் ஒரு தினம் என்னது மூர்துనా 29 30th next month 5th 12th நீ தான் சூஸ் பண்ணனும் நீங்க என்ன தேதி சொன்னாலும் சரி

மன்மதுலியில் படம் பாத்துருக்கியா நீ நான் அந்த ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கக்கூடாதான்னு நினைக்கிறேன் தேவி, நம்ம கல்யாணத்தை பத்தி நீ கனவை காணது இல்லையா இல்லை யோசனை பண்றதுண்டே என்னன்னா அது நடக்குமான்னு ஏ ஏ ஏன் அப்படி சம்பியம் ரெங்கனுக்கு ஒரு வாரத்துல வேலை நம்ம கல்யாணத்தை மறந்திட வேண்டியதா அப்பாவை சந்திக்கவே முடியல தேவி ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கீங்க அப்பாவை சந்திக்க முடியலன்னு சொன்ன எப்படி சார் உங்களுக்கு மனசு இல்ல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு என்ன ஏமாத்திடலான்னு நீங்க நினைக்கிறீங்களோன்னு எனக்கு தோணுது எனக்கு என்ன தோணுது தெரியுமா கல்யாணத்துக்கு அப்புறம் தினம் ரங்களுக்கு நூறு ரூபாய் இன்க்ரிமெண்ட் கொடுத்தா தான் ராத்திரி வைஃபா இருப்பேன்னு சொல்லுவேன்னு பயமா இருக்கேன் உன்னுடைய என்ன ஒண்ணு சொல்றது

യോ സാർ മോർണിംഗില് നിങ്ങള് ജോഗിങ് ഞാൻ മലയാളത്തിലൊക്കെ സംസാരിച്ചല്ലേ നിങ്ങള് ലക്ഷത്തിലോർത്തനാണെന്നൊക്കെ പറഞ്ഞല്ലേ ഓ റൈറ്റ് റൈറ്റ് ഞാൻ എപ്പോഴാ വരാൻ പറഞ്ഞത് എനിക്ക് പവർ കുറച്ച് കുറവാണ് അല്ല വളരെ സാർ എന്നെ ഇന്ന് വരാൻ പറഞ്ഞു പക്ഷെ രാവിലെയാണോ രാത്രിയിലാണോന്ന് പറഞ്ഞില്ല അതുകൊണ്ട് സായന്ത്രം വന്നു സായന്ത്രം വന്നാൽ പണക്കാർ നിങ്ങള് നല്ല സ്പിരിറ്റിൽ ഉണ്ടാവല്ലോ ഞാൻ ചോറ് പിന്നെ സാറിങ്ങനെ ഒരു മെമറി വെച്ചോണ്ട് എങ്ങനെയാ ബിസിനസ് ചെയ്യുന്നത് എന്റെ ചുറ്റുമുള്ള എല്ലാവരും ബുദ്ധിശാലികളാ അപ്പോ നിങ്ങളോ പ്രതാപൻ മീറ്റ് മിസ്റ്റർ സാരമില്ല എം പഠിച്ചിട്ടുണ്ട് വെരി ഇന്റലിജന്റ് പക്ഷെ ജോലിയില്ല നമ്മുടെ ജംബക് ബ്രാഞ്ചിൽ ഒരു ഉദ്യോഗം കൊടുക്കാമെന്ന് ആലോചിക്കുന്നു ഇതെന്റെ മകൻ പ്രതാപൻ ഇത് അവന്റെ ഗേൾഫ്രണ്ട് മിസ് സാരമില്ല പാട്ടിയാദേവി ഞാൻ നനിച്ചപ്പോതു

ரங்கா இங்க வந்தார முன்னால் ரூமுக்கே வரல நான் பயந்தது நடந்து போச்சு நான் அவர் கிட்ட வெச்ச வச்ச விஷயம் தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு உடனே அப்ப போல தான் இன்னும் காணோம் எனக்கு பயமா இருக்கு தேடிக்கிட்டே இருக்கேன் நீங்களும் தேடுங்க பரணி அவரை பார்த்தீங்கன்னா உடனே எனக்கு தெரியப்படுத்துங்க ரங்கனை பார்த்தேன் மின்ட்டு பாலம் சிவாஜி சிலைக்கு உடனே வருவும் பரணை நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட பொழுதியில் எறிவதுண்ட நல்லதோர் வீணை செய்தே சொல்லடி சிவசக்தி படைத்து விட்ட சிவ சிவசக்தி அற்புதம் அந்த பாட்டை பாடினப்போ மெம்பர்ஸோட கைதட்டல கவனிச்சிங்களா ரொம்ப உருக்கம் போங்க என் பையனுக்காக பாடின பாட்டு இல்லையா உங்க பையனா கோச்சித்து வீட்டு விட்டு வந்துட்டான் இங்கதான் டில்லியில எங்க இருக்கான் இவனை யாராவது பாத்திருக்கீங்களா பாரதியார் பாட்டுகள்னு அவனுக்கு உயிர் அதனாலதான் பாரதி பாட்டையே பாடினே. அந்த பாட்டை கேட்டு வந்துட மாட்டானாங்கிற ஆசைதான் டேய் தம்பு என்னடா இது கோலம் டேய் நம்ம மூணு பேர்ல யார் யோகியமா வாழ போறோம்னு பேசிக்கிட்டமே நான் தான்டா பரம யோகிய இப்ப என்னுடைய உத்தியோகம் என்ன தெரியுமா ஒரு ஹஸ்பண்ட் அவளுக்கு மட்டுமில்லை அவ ஆஸ்திக்கும் கூட பாவம் விதவ என்ன விட வயசான மனைவியா வாழ்க்கை கொடுத்தேன் புருஷனா சம்பளம் எடுத்துக்கிட்டேன் தட் சார் உருப்பிட மாட்டேங்கடா உருப்பட மாட்டேங்கடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தானே அந்த லட்சியவாதி இப்போ அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா அது இருக்கட்டும் நீ ஏன்டா இப்படி பைத்தியக்கார மாதிரி இருக்க பைத்தியக்காரனா நானா திலீப் கூட இருக்கிற வரைக்கும் நான் ஏன் சார் பைத்தியக்காரனா இருக்க போறேன் என்ன திலீப் உன் இருக்கானா ஓட பைத்தியம் ஓ என்னடா உடம்பு புறா பச்சை குத்திட்டு இருக்கியா சர்வம் திலீப் மயம் இப்ப தாண்டா இதோ வந்து தந்தாலே பழகுன தோஷத்துக்கு பத்து ரூபா என் பேரை சொல்லி ஒரு ஃபில் மீல் சாப்பிடுற இரு என்ன வச்சுமா எதுக்கு டியர் அவனுக்கு பத்து ரூபா கொடுத்தீங்க இல்ல அவன் வந்து பைத்தியக்காரனுக்கு பத்துக்கும் உனக்கு வித்தியாசமா தெரிய போகுது அதானே வாழ்க உள்ள வந்த வந்து பாக்குறியா கதவு இருக்கிற அளவுக்கு ஜெனல் ஸ்ட்ராங் இல்லை பழைய வீட்டுக்காரன் படிக்க எல்லாம் வெளியே தூக்கி அறிஞ்சிட்டான் அதுக்காக இந்த தான் கிடைச்சதா என்கிட்டே ஒரு வார்த்தை சொன்னேன் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் என்ன ஏன் அப்படி டார்ச்சர் பண்றேன்